அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பயிற்சியானது எப்படி அமையப் போகிறது? சனி வக்ர பயிற்சி காரணமாக எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக பலன்கள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கின்றன? குறிப்பாக புதையல் கிடைக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறதுங்க. ஏனென்றால் மன வருத்தமும் வேதனையும் கஷ்டத்திலும் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் இல்லாமல் நடந்து கொண்டால் நிச்சயமாக அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் உருவாகி இருக்கிறது என்பதை இந்த சனி வக்ர பயிற்சியானது உறுதிப்படுத்துதுங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் ஜூன் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து திரும்புகிறாருங்க. அப்படி வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு என்பது ரூணரோக சத்ருஸ்தானத்திற்குரிய பலன்களை மிக அற்புதமாக கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக 8ஆம் மாதத்திலிருந்து மீண்டும் அவர் மகர ராசியில் 6ஆம் இடத்திற்குரிய பலன்களை சிம்ம ராசிக்காரர்களுக்கு தரப்போறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பெறக்கூடிய ராசியாக சிம்ம ராசி பார்க்கப்படுகிறது. கண்டச்சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நல்ல ஒரு சிறந்த மாறுதலையும் முன்னேற்றத்தையும் இந்த சனி வக்ர பயிற்சியானது உருவாக்கி தரப்போகிறது. அது மட்டுமல்லாது அதிசார சனி பயிற்சியிலும் மிகப்பெரிய அளவில் மாறுதலும் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலையானது மிக தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. சனி பகவான் வக்ரகதியில் வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது பல அற்புதமான நன்மைகள் நடைபெற போகுதுங்க. சனி பகவான் அதிசார சனி பயிற்சி வக்ர நிவர்த்தி இரண்டும் டிசம்பர் மாதம் நிறைவடைந்ததற்கு பிறகு மீண்டும் 7ஆம் இடத்தில் வலுவாக அமர்வாருங்க. அதற்கு முன்னதாக இடைப்பட்ட இந்த நாட்கள் என்பது மிக அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ரோக சத்ருஸ்தானத்திற்குரிய பலனையும் பஞ்சமஸ்தானத்திற்குரிய பலனையும் மிக அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகி இருக்கிறது இந்த சனி பயிற்சியில். எனவே இந்த சனி பயிற்சியை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சனி வக்ர பயிற்சி என்பது மிகப்பெரிய அளவில் மாறுதலும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் இதுவரை இல்லாத அளவிற்கு சனி வக்ர பயிற்சி மிகப்பெரிய அளவில் மாறுதல் ஏற்படுத்த போகிறது. ஏனென்றால் அதிசார சனி பயிற்சி நடைபெற போகுதுங்க. அதிசார சனி பயிற்சியில் மிக அற்புதமான மாற்றங்களும் நடைபெற வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே சனி பகவானின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதும் இருக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்வரக்கூடிய பல மாதங்கள் மிக சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது 2.5 ஆண்டுகள் மிக சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அஷ்டம சனி வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் போது மிக அற்புதமாக எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான விஷயங்களிலும் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டாலே போதும், நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிற்கு தொந்தரவு எதுவும் இருக்காது. நீங்கள் நினைத்தபடி அனைத்து விதமான பணிகளையும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் எளிதாக செய்து முடிக்கலாம் என்பதை செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்பட போகின்றன. இந்த சனி பெயர்ச்சியில குறிப்பாக இந்த சனி வக்ர பெயர்ச்சியில மிக அபரிவிதமான மாற்றமும் லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக எண்ணில் அடங்கா நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகி இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், சொத்து பத்து, திடீர் செல்வ சேர்க்கை, திடீர் அதிர்ஷ்டம் நிறைந்த புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது. குடும்ப சூழ்நிலையில குறிப்பாக பல்வேறு விதமான விசேஷ தருணங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. விசேஷங்கள்ல எந்த விதமான தடைகளும் ஏற்படாது. பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் இருந்த சிரமங்கள் அனைத்தும் குறைகிறது. எனவே நீங்கள் நினைத்தபடி பூர்வீக சொத்துக்களிலிருந்து திடீர் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது என்பதை மிக தெளிவாக சனி பகவான் எடுத்து காட்டுகிறார். பல்வேறு விதமான சிரமங்கள், குடும்ப ரீதியாக இருந்த சிரமங்கள் அனைத்தும் குறைந்து மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு மீண்டும் ஏழாம் இடத்துல வலுவாக முழு ஆட்சி பலத்துடன் அமரப்போகிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த நாட்கள் என்பது மிகப்பெரிய அளவில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் சரியாக நடந்தாலே போதும். திருமணம் நல்ல வரன் கிடைத்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் திடீர் திருமணம் நடக்கக்கூடிய முதன்மை யோகமும் இருக்கிறது. மற்றும் எதிர்பாராத விதத்தில் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வருமானம் கிடைப்பது, புதையல் கிடைக்கக்கூடிய வகையில் நிரந்தர வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்தபடியே மனநிறைவு, நிம்மதி போன்றவை கிடைப்பதற்கான யோகம் போன்றவற்றை உருவாக்கி கொடுக்கிறாருங்க இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில். மேலும் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுக்கு தனவரவில் குறைவு இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி என்பது ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த தடைகள், தாமதங்கள் அனைத்தும் தவிடுபடியாக்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் பெறுவதற்கு சிறந்த காலகட்டமாக இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் பார்க்கப்படுதுங்க. பெண்மணிகளுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் அற்புதமான நன்மைகளை அள்ளித்தர போறாருங்க. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெண்மணிகள் குடும்ப சூழ்நிலை மட்டுமல்ல, வெளிவட்டாரம் என அனைத்தையும் மிக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி துவங்கியதிலிருந்தே உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சொந்தமாக நிலம் வாங்கக்கூடிய யோகம், அடமானத்தில் இருக்கக்கூடிய நிலத்தை மீட்பது போன்ற அனைத்தும் மிக விரைவாக நடைபெற போகுதுங்க. சனி பகவானின் அமைப்பு காரணமாக துரிதமாக பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. விவசாயத்துறையில எதிர்பாராமல் புதிய சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது புதிய நுணுக்கங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. விவசாயத்துறை ரீதியாக எந்த ஒரு பணிகளை வேணுமானாலும் மேற்கொள்ளலாம். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பல சலுகைகள் நிச்சயம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறதுங்க. உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட தருணத்தில் மீண்டும் அவை கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு தொல்லை கொடுத்த விஷயங்கள் அவற்றை விட்டு விலகக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி தருகிறார். எனவே உத்தியோக ரீதியாக நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகத்தையும் சனி பகவான் உருவாக்கி தருகிறாருங்க. எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல மிக அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்க போகிறதுங்க. உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. உங்களது படைப்புகள் பெரிய அளவிற்கு வரவேற்பு பெறுவதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பலவற்றை பெறுவதன் மூலமாக புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக அதீதமாக இருக்கிறது. பொருளாதார ரீதியாக சிறந்த முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கை நழுவி சென்றது என்று நினைத்த வாய்ப்பு மீண்டும் வருகிறது. அதை தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது மிக சிறந்த வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பையும் சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடுகளில் சற்று சிந்தித்து இறங்கலாம். இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் அமைகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இறங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு சிறந்த காலகட்டமாக அமைகிறது. தொழில் ரீதியான வியாபார ரீதியான பணிகளை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, அரசாங்க சலுகைகள் போன்றவை நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த சனி பெயர்ச்சியை மிக சிறந்த சனி பெயர்ச்சியாக சிம்மராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்லதொரு பலன் கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இயன்றால் எல் தீப எண்ணெய் ஏற்றுங்கள். மிக அற்புதமான பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.